கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இன்றைய தினத்திலும் கூட ஏசாயா 26ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே நாம் தியானிக்க இருக்கிறோம். ஏசாயா 26:20. சினம் கடந்து போக மட்டும் கொஞ்ச நேரம் ஒளித்துக்கொள். சினம் கடந்து போக மட்டும் கொஞ்ச நேரம் ஒளித்துக்கொள். ஒளித்துக் கொள்வது என்று சொன்னால் அநேகர் சொல்வார்கள், அது கோழைத்தனம் என்று சொல்வார்கள். எதிர்த்து நிற்க வேண்டும், யார் வந்தாலும் தைரியமாக எதிர்த்து நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்வார்கள். ஆனால் நம்முடைய சூழ்நிலைகள் சரியில்லாத நேரங்களிலே நாம் ஒளித்துக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த வசனம் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். அநேக நேரங்களில் நமக்கு மூத்தவர்கள் அல்லது நமக்கு எதிரிகள் நமக்கு முன்பாக வந்து நின்று அநேக காரியங்களை சொல்லும் பொழுது, ஒருவேளை அது நல்லதாகவே இருந்தாலும் கூட அதை ஏற்று செயல்பட முடியாத ஒரு நிலைமையில் இருக்கும் பொழுது நாம் சற்று அமைதியாக இருந்து கொள்வதை கூட ஒழித்துக் கொள்ளுதல் என்று சொல்லி சொல்லலாம். இது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அநேக பிராணிகளுக்கும் உயிரினங்களுக்கும் கூட ஏற்றதாக இருக்கிறது. எங்களுடைய வீட்டு பக்கத்தில் ஒரு சரசான ஒரு நிலம் கிடக்கிறது. இந்த சமயத்தில் ஒரு சமயத்தில் மழை பெய்த சமயத்தில் அங்கிருந்து ஏராளமான நண்டுகள் புறப்பட்டு வந்து கொண்டே இருந்தன. அது வரைக்கும் அந்த நண்டுகள் எங்கே இருந்ததுன்னு சொல்லி தெரியாது. அவ்வளவு அழகழகான நண்டுகள், நல்ல நீள்வட்டம் அழகான புள்ளிகள் போட்ட நண்டுகள் அநேகம் புறப்பட்டு வந்து கொண்டே இருந்தன. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவைகளெல்லாம் எங்களுக்கு அதை சேகரிக்கவே முடியலை. அவைகளெல்லாம் வீட்டுக்குள்ளே வர்றதுனால அவளுக்கெல்லாம் அடிச்சு அடித்து தூரம் தள்ளி தூரள்ளி கொண்டு போட்டோம். அருமையான அதுபோல் பாருங்கள், அந்த மழை நேரங்களில் வரும் ஒரு வெல்வெட் பூச்சி போன்றது ஒரு சிவப்பு நிற பூச்சிகள் வரும். அதை நாங்கள் அநேக நேரம் சொல்வோம், ஆண்டவருடைய எச்சில் அப்படின்னு சொல்லி நாங்கள் சின்ன பிள்ளையில சொல்வோம். அதெல்லாம் நாங்கள் சேகரித்து வைத்து வைப்போம். கொஞ்ச நாள் அப்படி வச்சோன்னா பிறகு செத்துடும். மழை பெஞ்ச சமயத்தில் மட்டும்தான் அது வரும். அது வரைக்கும் அது எங்கே இருக்குன்னே தெரியாது. ஈசல் நம்ம எல்லாருக்கும் நன்றாக தெரியும். அந்த மழை பெஞ்சாலும் இந்த ஈசல் வரும். மற்ற நேரங்களில் அது எங்கே இருக்குன்னே தெரியாது. அது கரையான்னு சொல்லுவாங்க. அந்த கரையான் எங்கே இருக்கிறது, பூமிக்கடியில் எங்கே அதிக ஆழத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மழை பெஞ்சாலும் எங்கேருந்து தான் புடச்சிக்கிட்டு வெளியே வருமோ தெரியாது. அப்படி ஒளித்து கொள்ளக்கூடிய காரியங்கள் அநேகம் இருக்கத்தான் செய்யுது. அது மட்டும் இல்லாமல் மறைந்திருக்கிறதும் ஒளித்து கொள்வதும் ஒன்று தான். பழைய காலத்தில் ராஜாக்கள் தன்னிலும் பலம் மிகுந்த ராஜாக்கள் தங்களை எதிர்த்து வரும் பொழுது அவர்களிடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக அநேக இடங்களில் ஒளித்துக் கொள்வார்கள்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ராபர்ட் ப்ரூஸ் என்று சொல்லக்கூடிய ஒருவருடைய கதையை கூட நம்ம படிச்சிருக்கோம். அநேக நாட்களில் அவர் ஒளித்திருந்தார். அப்படி இருக்கும் பொழுது பிறகு ஒரு சிலந்தி பூச்சியை பார்த்தாரு. அவருடைய அந்த அவர் ஒளித்திருந்த பாறையினுடைய இடுக்கில் பிறகு அது கீழே விழுந்து விழுந்து பழையபடி 7 தடவை எழும்பி அதுக்கு பிறகு அது வெற்றி கொண்டுட்டு தன்னுடைய சிலந்தி வலையை கட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அது மூலமாக அவர் படிப்பினை கற்றுக்கொண்டார்.
அநேக நேரங்களில் தனக்கு தோல்வி ஏற்பட்ட போதிலும் கூட மீண்டுமாக அந்த சிலந்தி பூச்சி விடாமுயற்சியினாலே அது தன்னுடைய வெற்றியை கண்டது போல அவரும் வெற்றி கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி இந்த ஒளித்துக் கொள்ளுதல் என்பது மிகவும் அவசியமான காரியம். அநேகர் சொல்வாங்க, அந்த ஒளித்துக் கொள்வது என்பது கோழைத்தனம் அப்படின்னு சொல்லி. கோழைத்தனம் கிடையாது. அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்வார். நம்ம அஞ்சக்கூடிய காரியத்துக்கு, பயப்பட வேண்டிய காரியங்களுக்கு நம்ம பயப்பட தான் செய்யணும். ஒருவேளை நம்ம தாக்குறதுக்கு யாராவது வந்தாங்கன்னு சொன்னா நான் எனக்கு வீரம் இருக்கு நான் சொல்லி அவங்க முன்னால போய் நின்றுட்டு இருக்க முடியாது. நாம என்ன செய்யணும்? அந்த நேரங்களில் ஒளித்து கொண்டிருக்க வேண்டும். அவர்கள் கடந்து போன பிறகு நம்ம வெளியே என்ன செய்யணும்? வரணும். அநேக நேரங்களில் நம்ம பைபிளின் அடிப்படையில பார்த்தா அநேகர் ஒளித்துக் கொள்வதை பார்க்கிறோம். முதல் முதல்ல ஆதாமும் ஏவாளும் பயத்தின் காரணமாக ஆண்டவருக்கு தாங்கள் தவறு செய்ததினாலே, ஆண்டவருக்கு கீழ்ப்படியாததினாலே, அவர்கள் தவறு செய்தோம் என்பதை கண்டுபிடித்தனாலே பயத்தோடு என்ன செய்தார்கள்? ஒளித்துக் கொண்டார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். முதல் பயம், முதல்ல ஒளித்துக் கொள்ளுகிற ஒரு காரியம் எங்க வேதாகமத்துல நமக்கு என்ன செய்து ஏற்பட்டிருக்குது பாருங்க. ஆகையினால அவர் வந்து எப்போ அது மாதிரி சவுல் முதல்ல என்ன செய்தாரு? தளவாடங்களுக்குள்ள சவுல் ராஜா அவர் அபிஷேகம் பண்ணப்படுவதற்கு முன்னால இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அறிமுகப்படுத்தணும்னு சொல்லி தேடும் பொழுது அவனை காணும். எங்கன்னு பார்த்தா தளவாடங்களுக்குள்ள ஒளித்துக் கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி அநேக காரியங்களுக்காக ஒளித்துக் கொள்ளும். ஆனா நாம என்ன செய்யணும்? பிசாசானவன் நமக்கு எதிரிட்டு வரும் பொழுது ஆண்டோடைய துணையோடு, ஆண்டோடைய பாதுகாப்புல நம்ம என்ன செய்யணும்? ஒளித்துக் கொள்ள வேண்டும். பாருங்க, ஏசாயா 2:10 போட்டுருக்கு, கர்த்தரின் பயங்கரத்துக்கும் அவருடைய மகிமை பிரதாபத்துக்கும் விலகி நீ கன்மலையில் ஒதுங்கி மண்ணில் ஒளித்துக் கொள்ளன்னு சொல்லி போட்டுருக்கு. ஆண்டவர் சமயத்துல ஆண்டவர் நமக்கு எதிராக வரும்பொழுது, நாம் பாவத்துல சிக்கி இருக்கும் போது அவர் எத்தனையோ தடவை நம்ம கண்டித்து நம்ம கேட்காது இருக்கும்படி நம்ம என்ன செய்யணுமா? அவருடைய சமூகத்திலிருந்து கொஞ்சம் ஒளித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஆனா அது சரியான காரியம் நீங்க இல்லைதான். ஆனா கூட நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து சற்று ஒதுங்கி நின்று என்ன செய்யணும்? ஆண்டவரேன்னு சொல்லி என்ன செய்யணும்? யோனாவை போல நம்ம என்ன செய்யணும்? கேட்கணும். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில கடினமான காலங்களை கடந்து செல்லும் பொழுது என்ன செய்யணும்? பாதுகாப்புக்காக இயேசு என்ன செய்யணும்? உறுதியாக பிடித்துக் கொள்ள வேண்டும். அவருடைய செட்டைகளின் நிழலில் என்ன செய்யணும்? வந்து அடைந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது மீண்டும் என்ன செய்வோம்? புத்துயிர் பெற்று நம்ம வாழக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட நல்ல ஒரு யோசனையான காரியங்களை எடுக்கத்தக்கதாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.